பாடம் 18. ஜவஹர்லால் நேரு. பாடம் அறிமுகம். ஜவஹர்லால் நேரு குழந்தைகளிடம் எவ்வாறெல்லாம் அன்பு செய்தார் என்பதையும் அவர்களின் கருத்துக்கு அவர் அளித்த மதிப்பையும் இப்பகுதியில் காண்போம். வாழ்க்கை மதிப்பு. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குழந்தைகளை நிபந்தனை ஏதுமின்றி நேசிப்பவர்கள் கடவுளுக்கு நெருக்கமானவர்களாகிறார்கள். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டித் ஜவஹர்லால் நேரு. அவர் குழந்தைகளை மிகவும் நேசித்தார். ரோஜாப்பூ என்றால் அவருக்கு மிகவும் பிடிக்கும். குழந்தைகள் அவரை அன்புடன் நேரு மாமா என்று அழைப்பார்கள். அவருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவர் தனது பிறந்த நாளை குழந்தைகளுடன் தான் கொண்டாடுவார். குழந்தைகள் நேருவின் இல்லத்திற்கு சென்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பர். குழந்தைகளுடன் சேர்ந்து நேருவும் ஒரு குழந்தையைப் போலவே மாறிவிடுவார். குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவதில் நேருவிற்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ஒரு பெண் குழந்தை எழுந்து நேருவிடம் சென்று, நேரு மாமா, எனக்கு உங்களுடைய ஆட்டோகிராஃப் வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறிய கையேட்டை நேருவிடம் கொடுத்தாள். நேரு கையேட்டை திறந்து கையெழுத்திட்டார். அந்த கையேட்டை அந்த பெண்ணிடம் கொடுத்தார். அப்பெண், கையொப்பம் மட்டுமல்ல, என் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல வாழ்த்துகளையும் ஒரு செய்தியையும் எழுதுங்கள் என்றாள். நேரு அந்த கையேட்டை திறந்து செய்தியை எழுதினார். சிரமங்களுக்கு பயப்பட வேண்டாம், அவற்றை உறுதியாக எதிர்கொள்ளுங்கள். வேலை செய்பவர்கள் ஒருபோதும் தோற்கடிக்கப்படுவதில்லை. மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பது மரியாதை கொடுப்பவருக்கும் மரியாதை தருகிறது. வாழ்த்துக்களுடன் என்று அவர் மீண்டும் அதன் கீழ் கையெழுத்திட்டார். நேரு மாமா அந்த கையேட்டை சிறுமியிடம் திருப்பிக் கொடுத்தபோது அவள் மகிழ்ச்சியடைந்தாள்.
அவள் ஒரு புதையலை கண்டுபிடித்தது போல கையொப்பமிட்ட கையேட்டை பார்த்தாள். மாமா, இதில் இன்றைய தேதியை எழுதுங்கள். அப்போதுதான் நான் இந்த நாளை என்றும் என் நினைவில் வைத்துக் கொள்வேன் என்றாள். உடனே நேரு சிறு புன்னகையுடன் அந்த கையேட்டை எடுத்து தனது கையொப்பத்தின் கீழ் தேதியையும் எழுதினார். நன்றி மாமா என்று கூறிவிட்டு கையெழுத்து புத்தகத்தை திறந்து படிக்க ஆரம்பித்தாள். பின்னர் ஏதோ யோசித்து பார்த்தாள். மாமா, நீங்கள் வாழ்த்துச் செய்தியை தமிழில் எழுதியுள்ளீர்கள். அதற்கு பிறகு கையொப்பத்தை ஆங்கிலத்திலும் தேதியை உருது மொழியிலும் எழுதியுள்ளீர்கள். நீங்கள் ஏன் மூன்று மொழிகளை பயன்படுத்தினீர்கள்? அதற்கு நேரு மாமா பதிலளித்தார். நீங்கள் சொன்னதைதான் நான் செய்துள்ளேன். முதலில் நீங்கள் ஆட்டோகிராஃப் தேவை என்று சொன்னீர்கள். ஆட்டோகிராஃப் என்பது ஆங்கில சொல். எனவேதான் நான் ஆங்கிலத்தில் கையெழுத்திட்டேன். பிறகு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நற்செய்தி எழுதி தரச் சொன்னீர்கள். நற்செய்தி என்பது தமிழ் வார்த்தையாகும். எனவே நான் தமிழில் நல்ல வாழ்த்துக்களை எழுதினேன். பிறகு நீங்கள் தேதி எழுதச் சொன்னீர்கள். தேதி என்பது உருது மொழி சொல். எனவே தேதியை உருது மொழியில் எழுதினேன். இப்போது நீங்கள் என்னிடம் இந்தியில் பேசுகிறீர்கள். அதனால் நானும் இந்தியில் பதில் கூறுகிறேன். அந்த பெண் சிரித்தபடி தன் இடத்தில் அமர்ந்தாள்.